ஹார்ன்பில்னு சொல்லக்கூடிய இருவாச்சி பறவைகள் உயரமான மரங்களில் இருக்கிற கேவிட்டிஸில் தான் தங்களுக்கான நெஸ்ட்டை செலக்ட் பண்ணும். செலக்ட் பண்ண கேவிட்டிக்குள்ளே ஃபீமேல் ஹார்ன்பில் என்டர் ஆனதும் கேவிட்டியை சீல் பண்ணுறதுக்காக மட்டு, ஃப்ரூட் பல்ப்பு, ட்ராப்பிங்ஸ் இதையெல்லாம் மேல் ஹார்ன்பில் கொண்டு வந்து சேர்க்கும். ஃபீமேல் ஹார்ன்பில் ஒரு சின்ன ஸ்லிட்டை மட்டும் விட்டுட்டு கேவிட்டியை ஃபுல்லாக சீல் பண்ணிடும், ப்ரிடேட்டாஸ் கிட்டேருந்து எக்கை காப்பாற்றுறதுக்காக. ஸ்லிட்டு வழியாக மேல் ஹார்ன்பில் ஃபீமேலுக்கு உணவை ஃபீட் பண்ணும். உள்ளே இருக்கிற ஃபீமேல் தன்னோட ஃபெதர்ஸ் எல்லாம் ப்ளக் பண்ணி ஒரு சாஃப்ட் காசி லைனிங்கை உருவாக்கி அதில் தான் எக்ஸை லே பண்ணும். அதுக்கப்புறம் 25லேருந்து 40 நாள் கழிச்சு தான் எக்கிலிருந்து பேபி பேர்ட் வெளியே வரும். அது வரைக்கும் ஃபீமேல் பேர்டுக்கு தேவையான ஃப்ரூட்ஸ், இன்செக்ட், லிசர்ட் எல்லாத்தையும் மேல் ஹார்ன்பில் தேடி கொண்டு வந்து கொடுத்துட்டே இருக்கும். ஒரு நாளைக்கு 50 டைமுக்கு மேலே மேல் ஹார்ன்பில் ஃபீமேல் ஹார்ன்பில்லுக்கு ஃபுட்டை கொண்டு வந்து கொடுத்துட்டு போகும். ஃபியூ வீக்ஸ்க்கு அப்புறம் எக்ஸிலிருந்து பேபி பேர்ட் வெளியே வந்துடும். தென் ஃபீமேல் பேர்ட் சீலை பிரேக் பண்ணிவிட்டு வெளியே வந்து கேவிட்டிஸை ரீசீல் பண்ணிடும். மேல் அண்ட் ஃபீமேல் ரெண்டு பேரும் சேர்ந்து சிக்ஸுக்கு தேவையான ஃபுட்டை தேடி கொண்டு போய் சேர்ப்பாங்க. ஓரளவு சிக்ஸ் ஸ்ட்ராங் ஆகி ஃபெதர்ஸ் டெவலப் ஆனதும் யங் சிக்ஸ் நெஸ்ட்டை விட்டு வெளியே வந்துடும். பேரண்ட்ஸ் யங் சிக்ஸ்க்கு how to find food, how to fly better and how stay சேஃபுங்கிறத teach பண்ணுவாங்க. யூனிவர்ஸில் இருக்கிற எல்லா க்ரீச்சர்ஸினுடைய லைஃபுக்கும் காரணம் பேரண்ட்ஸோட sacrifice தான். இவென்ச்சுவலி பண்புடைய குழந்தைகளை உருவாக்குற பேரண்ட்ஸ்க்கு கஷ்டம் வரவே வராதுங்கிறத வள்ளுவர் "எழுபிறப்பும் தீயவை தீண்டா பழிபிறங்கா பண்புடை மக்கட்பெறின்" அப்படிங்கிற குறள் மூலமாக சொல்லியிருக்காரு.